நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எதையாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு எதிர்வரக்கூடிய காலத்தை நல்லதாகவே எண்ணி நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, சார் புதுசாக என்ன சார் அப்படின்னா புதுசு தான் சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி எப்போ வருது? கிட்டத்தட்ட மார்ச் மாதம் கடைசியில் வருது சார். இருபத்தொம்பதாம் தேதி கடைசியில் வருதுன்னு வச்சுங்களேன், நைட்டு மிட் நைட்டில் நமக்கு தேவையில்லை. மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் புது மாதம் பிறகச்சே நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். புது வருடம், புது மாதம், புது எண்ணிக்கை, புது கணக்கு எல்லாமே புதுசு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்தில் இருந்த சனி பதினொன்றுக்கு வரான். ஆனாலும் கொஞ்சம் ஒரு ஆட்டம் ஆட்டிடுவார். யார் வீட்டுக்கு வராரு? குருவனுடைய வீட்டுக்கு வராரு. ரிஷபராசிக்காரர்களை பேசிக்காக சனி கெடுக்க மாட்டான்னு வச்சுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பொசிஷன் பார்த்துக்கலாம். நமக்கு ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், ஐந்தில் அதாவது கன்னியில் கேது, நமக்கு பதினொன்றில் மற்ற எல்லா கிரகமும். யார் யாரெல்லாம்? நம்ம வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், சுக்கிரன், புதன், சூரியன், சந்திரன், சனி, ராகு. இது கொஞ்சம் ஆரம்பமே ஒரு மாதிரி இருக்குது. சனி அங்கே வரச்சே அந்த இடத்துல கூட கும்மி அடிக்கிறதுக்குன்னு ஒரு நாலு பேர் உட்காந்துருக்காங்க. அந்த வீடு வேற குருனுடைய வீடு. அது போகிற ஒரு குரு இந்த இடத்த கொடுத்துட்டு அங்கே போய் உட்காந்து நம்ம வீட்டுக்கு வந்து உட்காந்துருக்காரு. அதை மூணாம் பார்வையாக சனி வேற பார்த்துட்டே வேற இருக்கார். ஸோ எடுத்துகிட்டு வரக்கூடிய முதல்ல ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சார். அதற்கப்புறமா குரு இந்த இடத்த விட்டு நமக்கு இரண்டாம் வீட்டுக்கு போகச்சிலே மிக மிக சனியனுடைய பார்வையிலேருந்து விலகிட்டாலே குரு ஃபஸ்ட் கிளாஸாக இருப்பார். அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். சரி, இந்த இது என்னன்னா சூரியன், புதன், சுக்கிரன் உத்திரட்டாதியினுடைய காலில் இருக்காங்க. சனியும் ராகுவும் புரட்டாதியினுடைய கால், சந்திரன் ரேவதியினுடைய கால். என்று அந்த ஆறு பேர் உட்கார்ந்துருக்கிறது. ஸோ இப்படி நமக்கு சனி தசை ஆரம்பமாகிறது. கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஏன்னா ரெண்டரை வருஷம் அதுக்கு அடுத்தது நமக்கும் ஏழு நாட்டு சனி வரும். அதெல்லாம் விடுங்க சார், ஏழு நாட்டு சனி ஆகுது, எட்டரை நாட்டு சனி ஆகுது, பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம். இந்த எதிர்வரக்கூடிய ஒரு வருடம் முதல்ல பார்ப்போமே, அதற்கடுத்து இரண்டு வருடங்கள் இல்லையா, பார்த்துக்கலாம் சனி தசை எப்படி இருக்குன்னு. சனி நமக்கு கிட்டத்தட்ட கிருத்திகை ரோகிணி நட்சத்திரக்காரர்கள், மிருகசீர நட்சத்திரக்காரர்னு வச்சுப்போமே, இவர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடியது ராகு குரு சனி தசைகள் தான். கரெக்டாக?
மிருகசீரிஷம் கூட கடைசி புதன் தசை கடைசியில் வருது, அறுபது வயசுக்கு மேலே வரலாம் அப்ராக்சிமேட்டாக. அதற்கு மெயினாக இருக்கக்கூடியது ராகு, குரு, சனி. இப்போது நமக்கு மெயினாக பார்க்கக்கூடியது என்ன? ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கார், அவர் பத்தாம் இடத்துக்கு போயிடுவார். அதனால் பத்தாம் இடத்துல இருந்த சனி பதினோராம் இடத்துக்கு வர்றார். ஒன்றுனா பார்த்துன்னு வரைச்சே நமக்கு என்னென்னலாம் நல்லது கெட்டது நடக்கும் இந்த சனி பயிற்சியினாலையும் எதிர்வரக்கூடிய இந்த ஒரு வருடம் அந்த புது வருடத்தினாலையும் எப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஒரு விஷயத்தை கணிக்கிச்சு ஒன்று மட்டும் பார்க்கறது இல்லை, ஃபோக்கஸ் நம்ம சனி பயிற்சி தான், அது ஒன்றும் சந்தேகமே இல்லை. நமக்கு ஃபோக்கஸ் சனி பயிற்சி இருந்தாலுமே எதிர்வரக்கூடிய காலங்கள் அதனுடைய இம்பேக்ட் எதை எதெல்லாம் எடுத்துக்கிறோன்னா, அடுத்து ஒரு வருடம் வருட பயிற்சி இருக்குது, அடுத்தது குரு பயிற்சி இருக்குது, அடுத்தது ராகுகேது பயிற்சி இருக்குது. இவை அனைத்தையும் வைத்து தான் நம்ம வந்து இந்த சனி பயிற்சியையும் கணிச்சிட்டு இருக்கோம். ஏழு நாட்டு சனி அப்படின்னு மேஷராசிக்கு சொல்லக்கூடியவர்கள் நமக்கு அடுத்தது வரக்கூடியது. ஸோ ஸோ எதிர்வரக்கூடிய நாட்கள் நமக்கு எப்படி இருக்கும்? சனி பயிற்சியாகட்டும் மற்ற வருடத்தினுடைய பலனாகட்டும், அடுத்த ஒரு வருடம் இரண்டரை வருடங்கள் நமக்கு எப்படி இருக்கும்? நமக்கு நமக்கு ரிஷபத்தில் குரு இருக்கிறதுனால சனி அதிகமாக கெடுக்க மாட்டார். நான் முதல்லயே சொன்னேன், அந்த சனியினுடைய பலன் கொஞ்சமாக தான் இருக்கும். பத்தாம் வீட்டில் இருந்த சனி பதினொன்றாம் வீட்டுக்கு வந்ததுனால லாபஸ்தானத்துக்கு சனி வருகிறார். லாபஸ்தானத்துக்கு சனி வந்தாலுமே அது குருவனுடைய வீடுங்கிறதுனால கொஞ்சம் சொலேஸாக இருக்குது. ஏன்னா சனி பல விஷயங்கள்ல அது வந்து இன்னும் ஒரு முக்கியமான ஒரு இடம் பார்க்கணும். அது வந்து எந்த இடம்னா நீர் ராசி, ஜலராசின்னு சொல்லுவாங்க, மீன ராசி. அதனால் சனியினால் ரொம்ப ஆட்டம் அதிகமாக இருக்காது. சனி இன்னொரு விஷயம், நம்ம சனி நல்லது தான் செய்வார். இந்த ஒரு வருடம் பார்த்துங்களேன், எதிர்வரக்கூடிய ஒரு வருடம் நிச்சயமாக நமக்கு நல்லதே நடக்கும். அடுத்த ஒரு வருடம் சனி பயிற்சியில் வந்ததுனால கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ரெண்டாவது மெயினாக நம்மளுடைய நட்பு எப்படி சார் இருக்கும் இந்த எதிர்வரக்கூடிய நாட்களில்? இது வரைக்கும் இருந்ததை விட ரிஷபராசிக்காரர்களாய் நமக்கு நட்பு அதிகமாக இருக்கும் சார். நட்பினால் நமக்கு நன்மை நிறைய கிடைக்கும், நட்பினால் நமக்கு ஏற்றம் நிறைய கிடைக்கும் சார். ஒரு சின்ன உதாரணம் சொல்லுங்களேன் அப்படின்னா, நமக்கு நண்பனாக இருக்கக்கூடியவன், டேய் இந்த இடம் ரொம்ப நான் வெளில போயிட்டேன் நீ வந்துரு அப்படின்னு நம்மையும் வேற ஒரு இடத்துக்கு கூட்டுப்பான். இந்த இடத்துல இந்த கம்பெனிலேருந்து வெளியில் போகிற நண்பன் நம்மையும் அந்த கம்பெனியை கூட்டுப்பான், அல்லது வெளிநாட்டுக்கு போன நண்பன் நம்மையும் கூட்டுப்பான். அல்லது இன்னொன்று, டேய் நான் வந்து படிக்கிறதுக்கு போகிறேன், நீ இதே கண்ட்ரிக்கு வா நல்லா இருக்கும் அப்படின்னு இன்ஃபர்மேஷன், நல்ல இன்ஃபர்மேஷனை சொல்லி நம்மை தூக்கி விடுவதற்கு நட்பு என்பது மிக மிக ஒத்துழைக்கக்கூடியதாக இருக்கும். இன்னொரு விதமான நட்பு எப்படி இருக்கும்னா, இந்த சனிப்பெயர்ச்சியினால் வரக்கூடியது இந்த ஒரு வருடத்தில் மெயினாக ஃபஸ்ட் இயர் நம்ம பார்க்கலாம். அடுத்தது ஒவ்வொன்றா பார்த்துக்கலாம். முதல் மூணு மாதம் கொஞ்சம் மோசமாக இருக்கும்.
அதற்கடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் மிக மிக நல்லதாக இருக்கும். ஏன்னா அதுவும் நம்ம ஏதாவது ஒரு வேலை அப்படின்னு ஒரு அரசியல்வாதிகிட்டயோ ஆன்மீகவாதிகிட்டயோ போனோம்னா நிச்சயமாக அந்த வேலை நடந்துவிடும். நம்ம மன நிம்மதிக்காக தான் ஆன்மீகவாதிகிட்ட போகிறோம், ஏதோ ஒரு காரிய சித்தி ஆகணும் தான் அரசியல்வாதிகிட்ட போகிறோம் இல்லையா? இது ரெண்டு தானே நம்ம இவங்ககிட்ட போகிறதுக்கு காரணம். இது ரெண்டுமே நமக்கு நடந்துவிடும். ஆனால் என்னென்னா கொஞ்சம் டிலேடாக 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 நடக்கும். அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, உதாரணத்திற்கு இன்றைக்கி நம்ம வந்து லோன் வாங்குறதுக்காக போகிறோம். எப்பா லோன் கிடைக்கணும்ப்பா, அவன் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவன் ரொம்ப ப்ரெஷர் பண்ணிகிட்டே இருக்கான் அப்படின்னா, இந்த சார் நீங்கள் போங்க சார் ஒரு வாரத்துல அனுப்பிச்சி வச்சிடறேன்னுவான். ஆனால் ஒரு வாரத்தில் லோன் வராது. அது ஒரு பதினஞ்சு நாள் ஆகிடும், இருபது நாள் ஆகிடும். கொஞ்சம் மனசு பக்கு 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 பக்குன்னு அடிக்கும். எங்கே போட்டு சார் அந்த அவர் ஒரு ரெண்டு நாள் லீவில் போயிட்டார் சார், நீங்கள் திங்கக்கிழமை வாங்க நடந்துடும் அப்படின்னுவான். ஆனால் திங்கக்கிழமை போனால் சார் ஒரு நாள் டைம் கொடுங்க, இன்றைக்கி தான் வந்திருக்கேன், ஒரு நாள் டைம் கொடுங்க. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் இழுத்தடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. இன்னும் ஒன்று, நமக்கு சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்கார் சார், நாலாம் வீட்டு குடைவன். அந்த சூரியனுடைய ஏற்றங்கள் வரப்போது ஒன்று நாலு ஏழு பத்து ஐந்து ஒன்பது இந்த இடத்துல சூரியன் வர்றபோது நமக்கு என்ன, சூரியனுக்கும் சனிக்கும் ஒத்து வராது அப்பம்பள்ள அப்படின்னா கூடமே நமக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாக அந்த மாதங்கள் அமைஞ்சிருக்கும். நீங்கள் பாருங்கள். ஆனால் ஏன்னா சனி லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கான். ஆல்சடண்டன் பதினோராம் இடம் அப்படிங்கிறது குருனுடைய வீடு லாபஸ்தானம். அந்த குரு நமக்கு உட்காந்துருக்கார். அடுத்தது ரெண்டு தான் போகிறார். இதற்கு மூன்றாவது ராகு பத்துக்கு போனாலும் சரி, பத்துக்கு போனால் என்ன ஆகும் அப்படின்னா, ராகு பயிற்சி வரச்சே என்ன ராகு தசையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சங்கடங்கள் வரும். மற்றபடி குரு சனி திசையில் இருப்பவர்களுக்கு அவ்வளவு சங்கடங்கள் வருவது குறைச்சல். முதல்ல ராகு தசையில் இருக்கிறவர்கள் பார்க்கலாம். ஏன்னா ரிஷபத்தில் இந்த மெயின் மூணு தசை தான் மெயினாக இருக்கக்கூடியது, நம்ம அதில் தானே இருக்கும் இல்லையா? ராகு தசை சின்னது இல்லை, எல்லாமே பதினெட்டு வருஷம், பதினாறு வருஷம், பத்தொம்போது வருஷம் இந்த மூன்று தசைகளுமே. அடுத்து வரக்கூடிய புதன் தசையும் பதினேழு வருஷம். ஸோ ராகு தசை பதினெட்டு வருஷம் அப்படிங்கிறது அந்த பதினெட்டு வருஷத்தில் இருந்தோம்னா ராகு எந்த இடத்துல இருக்கான்னு பார்த்துங்க. ஏன்னா ராகு பதினோராம் இடத்துல இருந்தாலுமே பத்தாம் இடத்துக்கு போனாலுமே நமக்கு சில சில சங்கடங்கள். எதில் சார் சங்கடங்கள் வரும்னா, சில பேருக்கு முப்பது வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகும், அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் அந்த மாதிரி இடத்துல ராகு தசை இருக்குது. இந்த சனி பயிற்சி வந்ததுன்னா கொஞ்சம் அந்த நம்ம எதிர்பாராத இன்னும் கொஞ்ச நாள் இழுத்துன்னு போகும் சார். அப்படியே வழ வழ வழன்னு போய் அவங்க பதிலே சொல்ல மாட்டாங்க, கெடுதல் இருக்காது. ஸோ இன்றைக்கி சொல்கிறோம் சார், நாளைக்கு சொல்கிறோம் சார், நாளைக்கு சொல்கிறோம் சார். அவங்க அம்மா இல்லை, அப்பா இல்லை, சித்தப்பா இல்லை, மாமா இல்லை, மச்சான் இல்லை, எதையோ ஒன்று சொல்லி, அது பெண்ணாக இருந்தாலும் பெண் வீட்டுக்காரராக இருந்தாலும் மாப்பிள்ளை வீட்டுக்காரன் எதையோ கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருக்கும். இப்படி ஆறு மாதம் ஒரு வருஷம் தள்ளி போயிடும். இதோ இன்றைக்கி வரும், அன்றைக்கி வரும், நாளைக்கு வரும். இதே தான் இன்னொரு முக்கியமான விஷயம், பிஸ்னஸ். நம்ம ரெண்டாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்கல்ல சில பேர். அந்த ரெண்டாவது பிஸ்னஸ் நம்ம எப்பயும் சரி சார் இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் ஃபிஃப்டீன்த்து ஓப்பன் பண்ணிடுறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் முடியாது.
எல்லாம் சரியாக இருக்கும். கடைசியில் நம்முடைய ஆடிட்டர் வந்து சொல்லுவார், சார் நமக்கு இந்த பர்மிஷன் மட்டும் கிடைக்கல சார் அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரி சில, அதனால் மைனஸ் கிடையாது. ராகு தசையில் இருப்பவர்களுக்கு இது கொஞ்சம் இழுத்துட்டு போகும். இந்த குரு சனி திசையில் இருப்பவர்களுக்கு சனி பயிற்சியாகட்டும் ஒரு வருஷமாகட்டும் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. மற்றபடி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும் சார். அரசியல்வாதியாக இருந்தோம்னா, கவர்மெண்ட்டில் சர்வீஸ் பண்ணோம்னா ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் வருமோ தவிர மேஜர் சங்கடங்கள் எதுவுமே வராது. மேஜர் சங்கடங்கள் இல்லாததான் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கும். எடுத்து எதிர்வரக்கூடிய காலம் அப்படி தான் இருக்கும். இதுக்கு அடுத்தது முக்கியமாக இந்த துறையின் பார்த்தோம்னா சின்னத்திரை பெரிய திரை இருப்பவர்கள் தான். இது அதற்கு முன்னாடி ஒரு இடம் சிறு குறு தொழில் வியாபாரிகள் ஒரு இடத்துல இன்னொரு இடம் மூவ் பண்ணி செய்கிறாங்கல்ல, டிரைவர் மாதிரி இருக்கிறவங்க அல்லது ஹிஸ்டாரியன்ஸு அல்லது அகழ்வாராய்ச்சி செய்கிறவங்க, இந்த தொழில் இந்த வண்டி தள்ளி தள்ளு வண்டியில் விட்டுட்டு போயிட்டு இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாமே சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறு இருக்குது. சார் பிரச்சனை வராது என்ன சார் இருக்குது, எந்த மாதிரி பிரச்சனை வரும் சொல்லுங்களேன் அப்படின்னா ரெண்டு வித பிரச்சனை வரும். ஒன்று, உடல் உபாதை வரலாம். உடல் உபாதை இருக்குது சார், எனக்கு பிபி இருக்குது, சுகர் இருக்குது அப்படின்னு நான் சொல்லலைங்க. இந்த வருஷம் சனியினால் ஏற்படக்கூடியது தோல் சம்பந்தமான ஏதாவது வியாதிகள் வரலாம், தொற்று சம்பந்தமான வியாதிகள் வரலாம், அதை பார்த்துங்க மெயினாக. அடுத்தது பணம் அப்படின்னு நாம் பண்ணோம்னா பண இழப்பு, திடீர்னு ஒரு பண இழப்பு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. திடீர்னு பண இழப்பு எதிர்வரக்கூடிய வருஷத்தில் அது எப்படி சார் திடீர்னு பண இழப்பு, ஒரு உதாரணம் சொல்லுங்களேன் அப்படின்னா, இந்த சின்ன கம்பெனிகளில் அதிகமாக இருக்காது. ஒரு மிடில் லெவல் கம்பெனியில் ஸ்ட்ரைக்குன்னு பண்ணுவாங்க. சார் எனக்கு போனஸ் நீங்கள் கொடுக்குறது போகாது, இன்னும் கொஞ்சம் ஏற்றி கொடுங்க. அதனால் நம்ம கால்குலேட் பண்ணி வச்சுருப்போம், இந்த வருஷம் போனஸ் டுவெண்ட்டி டூ பர்சன்ட் கொடுக்கலான்னு. இல்லை, அது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டாக ஒரு இழப்பு அதிகமாவதற்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணணும் பிஸ்னஸை அப்படின்னு நினச்சிருப்போம். அந்த சந்தர்ப்பத்தில் நமக்கு வந்து வலிக்கக்கூடியதாக கவர்மெண்ட்லேருந்து கிடைக்கக்கூடியது, நான் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, அது வந்து சனியனுடைய வீடு, அந்த சனி தனக்கு ரெண்டில் உட்காந்துருக்கான். இதனால் கவர்மெண்ட்லேருந்து நமக்கு வரக்கூடிய சாங்ஷன்ஸ் வந்து டிலே பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்படியாக நம்முடைய கொஞ்சம் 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 கொஞ்சமாக இதை தவிர அடுத்து நாம் பார்த்தோம், முதலே சொன்னேன் சின்னத்திரை பெரிய திரை, இந்த திரைத்துறையில் இருப்பவர்கள் மெயினாக நம்ம கவனிக்க வேண்டியது இந்த துறையில் இருப்பவர்களுக்கு நல்லா இருக்குது சார். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நம்மகிட்ட நிஜமாகவே எதிர்வரக்கூடிய வருடம் அடுத்த ஒரு வருடம் ரொம்ப நல்லா இருக்குது. பயிற்சியும் நமக்கு சாதகமாகத்தான் அமைந்திருக்கிறது. அதனால் தைரியமாக முடிவெடுங்க.
யாராவது ஒருத்தர் போய் பார்க்கணுமா, டிலே பண்ணாமல் முடிவெடுங்க. ஒரு டைரக்டர் பார்க்குறதோ, ஒரு இசை மேடையை பார்க்குறதோ, மற்றவங்களை பார்க்குறதோ, ஒரு சான்ஸுக்காக கொஞ்சம் கூச்ச சுபாவம்லாம் வச்சுக்காதீங்க. கூச்ச சுபாவம் இருந்தால் வரவே வராது. அதுவும் இந்த சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு, திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு கூச்ச சுபாவமே கூடாது. எவ்வளோ வேணாலும் இறங்கிட்டோம்னா இறங்கி விளையாடி பார்த்துடணும். அந்த மாதிரி ஒரு மனோபாவம் பேசிக்காக இருக்குது. அந்த மனோபாவம் நமக்கு இருந்ததுன்னா, ஏன்னா நமக்கு அதுவும் இருக்குது, அடுத்தவன் யாராவது ஒன்று சொல்லிடுவா, சார் எதுக்கு சார் இந்த வேலை அப்படின்னு நம்ம நினைப்போம். சில சந்தர்ப்பங்களில் எவனா ஒருத்தன் ஒரு வண்டியில் போகிறோம், எவனோ ஒரு சைக்கிள்காரன் வந்து இடிச்சிட்டா கூட ஆ சரி போ தொலைஞ்சு போகிறான் போ, அந்த ஒரு நல்ல எண்ணம் பேசிக்காக இருக்குது. அதை அடுத்தவர்கள் அட்வான்டேஜாக எடுத்துக்கூடாது. அதனால் உங்களை வந்து ஏறி மிதிக்கக்கூடாது. அதை மட்டும் பார்த்துங்க. என்ன சனி ராகு சேர்ந்த காம்பினேஷன், இவன் அவன் வீட்டில் இருக்கிறது, அவன் இங்கேருந்து அங்கே போகிறது, குரு வீட்டுக்கு போகிறது, அந்த வீட்டில் சனி ராகு வந்து உட்கார்றது, இதெல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்ன சங்கடங்களை கொடுக்கக்கூடியதாக திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு மெயினாக இந்த மாதிரி சங்கடங்கள் வருவதற்கு சான்சஸ் இருக்குது. சரி சார், இதெல்லாம் நம்ம எதிர்வரக்கூடியது ஏதாவது ப்ராக்டிக்கலாக ஏதாவது செஞ்சால் கொஞ்சம் பெட்டராக இருக்குமா அப்படின்னா, ஒன்றே ஒன்று தான் சார் பிடிச்சிக்கணும். நமக்கு குருன்னு யார் இருக்காங்க? சுப்பிரமணியரா, தட்சிணாமூர்த்தியரா, இல்லை வழிகாட்டக்கூடிய வே வழிகாட்டி விநாயகரா, இல்லை நமக்கு ஐயப்பனா? ஏன்னா வருஷா வருஷம் நம்ம மலைக்கு போவோம் சார். ஏதாவது ஒன்றுன்னா ஐயப்பனுக்கு சில பேர் என்ன சொல்லுவாங்க, சனிக்கிழமை சனிக்கிழமை நான் பெருமாளை சேவிக்காமல் இருக்கிறது இல்லை. நம்ம ஏதாவது ஒன்று ஆரம்பித்தேன்னா அவர் தான் எனக்கு வழிகாட்டி, ஒரு ரூபா முடிஞ்சு வச்சிருவேன் சார். பெருமாள்னு நம்ம எடுத்தோம்னா, நீங்கள் ஏதாவது ஒரு மனசில் நினைஞ்சீங்கன்னா அந்த காரியம் நடக்கணும் அப்படின்னா மஞ்சள் துணியில் அதை முடிந்து வையுங்கள். நிச்சயமாக ஒரு ரூபாய் காயின் எடுத்து முடிஞ்சு வச்சுட்டு, பகவானே உன்னை வந்து சார் நீ தான் எனக்கு நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு அவங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டை வைங்க. இந்த ரெக்வஸ்ட் வந்து மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இன்னொரு சின்ன விஷயம் சொல்கிறேன், யாருக்காவது பிடிச்சிருந்தது அப்படின்னா அதிஷ்டானம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பிளெயினாக சொல்லணும்னா அந்த ஜீவ சமாதி அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்களுடைய ஜீவ சமாதி. அந்த இடத்துக்கு ஒரு ஒரே ஒரு தரம் போயிட்டு வாங்க. ஏன்னா அவருடைய அந்த மாதிரி இருந்த ராகவேந்தருடைய ஜீவ சமாதி தான் மந்திராலயத்தில் இருக்கு. அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. ஒரு தரம் போயிட்டு வந்தோம்னா அந்த சனியினுடைய இதுவே இருக்காது. எதிர்வரக்கூடிய வருடம் ரொம்ப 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 மேன்மையை தரக்கூடிய வருடமாகத்தான் அமைஞ்சிருக்கிறது. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. மீண்டும் வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.